ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஹாய். நல்லாயிருக்கும்.
நம்ம சென்டரில் படித்தது உங்களுக்கு பிடிச்சிருக்காடா?
ஆ, ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்னென்ன சொல்லி கொடுத்தாங்க?
Threading, pedicure, manicure, wax, bridal makeup, basic makeup, hair style ஒரு 25 வருஷம் உங்களுக்கு, மெஹந்தி எல்லாமே.
ஃபேஷியல் ப்ளீச் சொல்லி கொடுத்தாங்களா?
ஃபேஷியலு, ப்ளீச்சு.
தெரியும், ஃபேஷியல் ப்ளீச் தெரியும்.
ஃபேஷியல் தெரியும்.
இப்போது ஃபேஷியல் ப்ளீச் பொறுத்த வரைக்கும் வந்து யாருக்கு பண்ண சொன்னாலும் நீங்கள் பண்ணிடுவீங்களா?
யார் பண்ண சொன்னாலும் பண்ணிடுவேன்.
ஓகே. என்னென்ன மெட்டீரியல்ஸ் எதுக்கடுத்து எந்த ஸ்டெப் யூஸ் பண்ணணும் தெரியும்.
தெரியும்.
ஓகே. மேக்கப் பொறுத்த வரைக்கும் பேசிக்ஸ் மட்டும் சொல்லி கொடுத்தாங்களா, அட்வான்ஸ்டும் சேர்த்து சொல்லி கொடுத்தாங்க?
இல்லை, அட்வான்ஸுமே சேர்த்தே சொல்லி கொடுத்தாங்க. ம்.
அட்வான்ஸ்டும் சேர்த்து சொல்லி கொடுத்தாங்க. அந்த மேக்கப் திங்ஸில் ஏதாவது ஒரு நேம் தெரியுமா?
பிராண்டு நேம் அது வந்து Kryolan product, Therma colours and Supra colours ரெண்டுலேயுமே வச்சுமே சொல்லி கொடுத்தாங்க.
ஓகே. இப்போ மேக்கப்லேயே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இப்போ சொன்ன அந்த க்ரைலான் மேக்கப் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெச்டி மேக்கப் அப்படின்னு சொல்லி ஈக்குவலாக வாட்டர் ப்ரூஃப்க்கு ஈக்குவலாக போய்கிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
இதுதான் மேக்கப்லேயே வந்து Advanced step.
ஹலோ. ம்.
ஸோ இப்போது நீங்கள் படிக்கிறதுக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டியிருக்கீங்க?
2000 வரைக்கும் வந்திருக்கோம்.
2000 வரைக்கும் வந்திருக்கீங்க. இதில் நீங்கள் எதுவும் வெளியே மெட்டீரியல்ஸ் வாங்குனீங்களா?
இல்லை, எல்லாமே இங்கேயே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க.
இங்கேயே ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. அதாவது மேக்கப்புக்குரிய ஃபவுண்டேஷன்லேருந்து ஹேர் ஸ்டைலுக்குரியதுலேருந்து எல்லாமே பண்ணிட்டாங்க.
மேக்கப்க்குரியது, ஃபவுண்டேஷன், ஷேடு எல்லாமே பண்ணிட்டாங்க. ம்.
சரி, ஓகே. நீங்கள் இதே மாதிரி ஒரு மேக்கப் இப்போ உங்களை அனுப்புனா கான்ஃபிடெண்ட்டாக தனியாக ஹேர் ஸ்டைல் ப்ளஸ் ப்ரைடல் பண்ண தெரியுமா?
ம். பண்ணிடலாம், பண்ணிடலாம்.
இப்போ உங்களுக்கு எக்ஸாம்ஸ்லாம் வச்சாங்களா?
ஆ,
ம். இன்றைக்கி உங்களுக்கு மேக்கப் போட்டு விட்டது யார்?
இன்னைக்கு கார்த்திகா அக்கான்னு ஒரு அக்கா கூட படிக்கிறவங்க போட்டு விட்டாங்க.
ம். நீங்கள் யாருக்கு போட்டீங்க?
நான் அவங்களுக்கு போட்டு விட்டேன்.
நீங்கள் அவங்களுக்கு போட்டு விட்டீங்க. ஸோ உங்களுக்கு இப்போ கான்ஃபிடென்ட் இருக்கா, நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லி?
ம்.
இந்த சாரீ ட்ராப்பிங் பேர் சொல்ல முடியுமா?
இது லெஹங்கால சௌராஷ்டிரா மாடல் வச்சு இது.
ஓகே. இந்த லெஹங்காலையே வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ட்ராப் மாடலும் இருக்குது, ஆஃப் சாரி மாடல், அது கட்ட தெரியுமா?
ம். ஆ, தெரியும்.
ஓகே. இது போக என்னென்ன சாரீ ட்ராப்பிங் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க?
லெஹங்கா பேட்டர்னு, தாவணி மாடல் ஒன்று, இன்னொன்று வந்து சௌராஷ்டிரா மாடலு, இந்தியன் மாடல் ஒன்று, ஸ்னேகா பேட்டர்ன் ஒன்று.
ஓகே. இப்போ இதே இதில் இந்த சாரியை பாக்ஸ் ப்ளீட் பண்ணுவாங்கள்ல, அது கற்றுக் கொடுத்தாங்களா?
ஆ, பண்ண தெரியும். பண்ணி கற்றுக் கொடுத்துருக்காங்க.
நீங்கள் பண்ணியிருக்கீங்களா?
ஆ, பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு மட்டும் பண்ணியிருக்கீங்களா? வெளியே யாருக்கும் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
வெளியில் ஒரு 2 பேருக்கு பண்ணியிருக்கேன்.
சும்மா பண்ணீங்களா, ஃபீஸ் வாங்கிட்டு பண்ணீங்களா?
ஃபீஸ் கொடுத்தோம்.
ஃபீஸ் வாங்கினீங்க.
ஒருத்தவங்களுக்கு வந்து ஃப்ரீயாக பண்ணேன், இன்னொருத்தவங்களுக்கு வந்து ஃபீஸ் வாங்கினேன்.
ஓகே. படிச்சுட்டு இருக்கும்போதே ஒரு சின்ன அமௌண்ட் ஏர்ன் பண்ணீங்க.
ஆமாம். ம்.
ஓகே. கான்ஃபிடெண்ட்டாக இருக்கீங்களா?
ஆ, கான்ஃபிடெண்ட்டாக
இதே மாதிரி இந்த மேக்கப்பை வந்து நம்மளை மாதிரி ஏழ்மையான மக்களுக்கு குறைவான ஃபீஸில் உங்களால் கொண்டு போய் சேர்க்க முடியுமா?
ம். ம். கண்டிப்பாக.
நம்ம பார்லரில் ஒரு ப்ரைடலுக்கு எவ்வளோ வாங்குகிறோம்?
ஒரு 4000.
4000.
ம்.
இதில் வந்து hair styles, makeup, set include.
makeup. ம்.
செட்டுக்குன்னு நம்ம வந்து தனியாக சார்ஜ் பண்ணுறது கிடையாது.
வாங்குறதில்ல.
ஸோ இதே கம்மியான அமௌண்ட்டில் வெளியே பண்ணுவீங்களா நீங்கள்?
ஆ, கண்டிப்பாக பண்ணுவேன்.
இல்லாத மக்களுக்கும் இந்த பவுடரும் வெறும் ஒரு லிப்ஸ்டிக்கும் போய் சேராமல் நிறையா ஏங்கிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு காஸ்ட்டே இல்லை.
ம்.
போய் 30,000 40,000 செலவழிக்கிறவங்களும் இதை தான் பண்ணுறாங்க.
ம்.
நீங்கள் உங்களோட ஹேர் ஸ்டைல்ஸை ரொட்டேட் பண்ணி காட்ட முடியுமா?
ம்.
கொஞ்சம் ரொட்டேட் பண்ணுங்கள். ஓகே. இதே ஹேர் ஸ்டைல்ஸ் உங்களால் போட முடியுமா?
கண்டிப்பாக போட முடியும்.
நீங்கள் பண்ணி விட்ருக்கீங்க, ஞாபகம் இருக்கா?
ஆ, பண்ணியிருக்கேன்.
யாருக்கு பண்ணீங்க?
எங்கள் மேம்க்கு பண்ணி விட்டேன்.
ஓகே.
ம்.
எனக்கு உங்ககிட்ட பிடிச்ச விஷயம் வந்து பார்த்திங்கன்னாமா, ரொம்ப ஈஸியாக எதையும் அக்செப்ட் பண்ணிக்குவீங்க.
ம்.
ஸோ எவ்வளோ லாங் ஹேரை வந்து யாருமே வந்து ப்ராக்டிஸ்க்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நான் எத்தனை தடவை ப்ராக்டிஸ்க்கு வேணும்னு கேட்டாலும் முகம் கோணாமல் கொடுத்தீங்க. ஸோ உங்களுக்கு நான் thank பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல. ஏன்னா
படிப்புன்னு வந்துட்டு அதை பண்ணி தானம்மா ஆகணும். அதை பண்ணாமல் படிக்க முடியாதுல்ல.
அது நீங்கள் கற்றுக்கிறதுக்காக மட்டும் இல்லாமல் உங்கள் ஹேர் ஸ்டைலில் போடும்போது நீங்கள் கற்றுக்கிறத விட அடுத்தவங்க தான் அதிகமாக கற்றுக்க முடியும்.
ம்.
ஸோ நீங்கள் அதையும் பொருட்படுத்த மாட்டீங்க.
ம்.
எவ்வளோ நான் எனக்கே கஷ்டமாக இருக்கும். சில சமயம் வந்து ஜெல் அப்ளை பண்ணி அந்த ஹேர் பாலாகும்போது எனக்கே வந்து நம்ம பால் பண்ணிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு குற்ற உணர்ச்சி வரும். ஆனால் நீங்கள் அதை ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்குவீங்க. அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள்கிட்ட அந்த ஸ்போர்ட்டிவ்னஸ்ஸு.
ரொம்ப thank you.
இதை என்றைக்குமே விட்டுறாதீங்க. இதே ஸ்பிரிட்டோடு இருங்க. வாழ்க்கையில் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வருவீங்க. கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். All the best.
ரொம்ப thank you.
Thank you so much.